வணக்கம். டிடி தமிழின் மாலை ஐந்து மணி செய்தி தொகுப்பை வழங்குவதற்காக நான் தைரியராஜ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சைப்ரஸ், கனடா, குரேஷியா ஆகிய நாடுகளுக்கு ஐந்து நாள் பயணம். புதுதில்லியில் இருந்து புறப்பட்டார் பிரதமர் narendramodi. அனைத்து வடிவங்களிலும் பயங்கரவாதத்தை முறியடிப்பதில் உலக அளவில் புரிந்துணர்வை ஏற்படுத்த இந்த பயணம் வழிவகுக்கும், பிரதமர் அறிக்கை. நாடு முழுவதும் காவல்துறையை நவீனப்படுத்தும் திட்டங்கள் முழுவீச்சில் நடைபெறுகின்றன. உத்தரப்பிரதேசத்தில் அறுபதாயிரம் புதிய காவலர் பணி நியமன ஆணைகளை வழங்கி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சு. அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களில் முப்பத்தோரு பேரின் அடையாளங்கள் கண்டுபிடிப்பு. பனிரெண்டு பேரின் உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைப்பு. வரும் ஆண்டுகளில் இந்தியாவின் வளர்ச்சியில் விண்வெளி பொருளாதாரம் முக்கிய அங்கமாக இருக்கும், மத்திய அமைச்சர் ஜிதேந்தர் சிங் பேட்டி. உத்தராகண்ட் மாநிலத்தில் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதில் ஆறு பக்தர்கள் உட்பட ஏழு பேர் உயிரிழப்பு. மீட்பு பணிகள் தீவிரம். இஸ்ரேல் ஈரான் இடையே போர் அபாயம், மாறி மாறி தாக்குதல். ஈரானில் தீப்பற்றி எரியும் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம். இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக சென்னை வந்த குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கருக்கு அன்பான வரவேற்பு. புதுச்சேரி பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் நாளை பங்கேற்கிறார். கடந்த நான்கு ஆண்டுகளில் பள்ளிகளில் இடைநிற்றலே இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறும் சட்டப்பேரவை தேர்தலுக்கு பாஜக தயார். விழுப்புரத்தில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேட்டி.
உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டி கலப்பு இரட்டையர் பிரிவில் தங்கம் வென்றது இந்தியாவின் ஆர்யா போர்சே, அர்ஜுன் பாபுடா இணை. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். சைப்ரஸ், கனடா, குரேஷியா ஆகிய நாடுகளுக்கு ஐந்து நாள் பயணமாக பிரதமர் narendramodi இன்று புறப்பட்டுச் சென்றார். புதுதில்லியில் இருந்து புறப்பட்ட பிரதமரை அதிகாரிகள் அன்புடன் வழி அனுப்பி வைத்தனர். இந்த பயணத்திற்கு முன்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள பிரதமர், மத்திய தரைக்கடல் மற்றும் ஐரோப்பிய யூனியன் பிராந்தியத்தில் உள்ள சைப்ரஸ் இந்தியாவின் மிக நெருக்கமான நட்பு நாடாகவும் பங்குதாரர் நாடாகவும் திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். வர்த்தகம், முதலீடு, பாதுகாப்பு, தொழில்நுட்பம், மக்களுக்கு இடையிலான பரிவர்த்தனைகளை ஊக்குவித்தல் ஆகிய துறைகளில் இரு நாடுகளின் உறவுகளை விரிவாக்கவும் வரலாற்று பிணைப்பை மேம்படுத்தவும் தமது பயணம் ஒரு வாய்ப்பாக அமையும் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். கனடா பயணம் குறித்து குறிப்பிட்டுள்ள பிரதமர், அங்கு நடைபெறவுள்ள ஜி ஏழு உச்சி மாநாடு உலகளாவிய விஷயங்கள் குறித்து கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கான தளத்தை வழங்கும் என்று கூறியுள்ளார். இந்த உச்சி மாநாட்டின் போது இந்தியாவின் நட்பு நாடுகளின் தலைவர்களை சந்திப்பதை தாம் எதிர்நோக்கியிருப்பதாக கூறியுள்ளார். உலகளாவிய தெற்கு நாடுகளின் முக்கியத்துவத்தை தாம் வலியுறுத்த இருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். குரேஷிய பயணத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே நிலவும் பழமையான நூற்றாண்டு கால கலாச்சார தொடர்புகள் குறித்து விவாதிக்கப்படும் என அவர் கூறியுள்ளார். குரேஷியாவுக்கு இது தமது முதல் பயணம் என்று தெரிவித்துள்ள narendramodi, பரஸ்பர நலன் சார்ந்த விஷயங்களில் இருதரப்பு ஒத்துழைப்புக்கான புதிய வழிகளை இந்த பயணம் திறக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தமது மூன்று நாடுகள் பயணம் எல்லை கடந்த பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைக்கு உறுதியான ஆதரவை தெரிவித்துள்ள நட்பு நாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் வாய்ப்பாகவும் அமையும் என்று பிரதமர் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாதத்தின் அனைத்து வடிவங்களையும் முறியடிப்பதில் உலகளாவிய புரிந்துணர்வை ஏற்படுத்துவதற்கும் இந்த பயணம் வழிவகுக்கும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் காவல்துறையை நவீனப்படுத்தும் திட்டங்கள் முழு வீச்சில் நடைபெற்று வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் அறுபதாயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு புதிய காவலர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் அமித்ஷா, பணி நியமனங்கள் அனைத்தும் நேர்மையான முறையிலும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியும் நடைமுறைப்படுத்தப்பட்டதாக கூறினார்.
ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் சிசிடிவி கண்காணிப்பு கேமரா உள்ளிட்ட அனைத்து நவீன வசதிகள் செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்த அவர், காவல்துறை முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு சிறப்பாக செயல்பட வாய்ப்பு உருவாகியிருப்பதாகவும் கூறினார். உத்தரப்பிரதேசத்தில் தற்போது பணி ஆணைகள் வழங்கப்பட்டுள்ள அறுபதாயிரம் பேரில் பனிரெண்டாயிரம் பேர் பெண் காவலர்கள் என அமித்ஷா பெருமிதம் தெரிவித்தார். வரும் ஆண்டுகளில் இந்தியாவின் வளர்ச்சியில் விண்வெளி பொருளாதாரம் முக்கிய அங்கமாக இருக்கும் என மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்தர் சிங் தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த பத்து ஆண்டுகளில் விண்வெளி துறையில் வளர்ச்சிக்காக மத்திய அரசு எடுத்த நடவடிக்கைகளால் மிகப்பெரிய அளவுக்கு அரசு மற்றும் தனியார் துறைகளில் வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதாக கூறினார். பல்வேறு முயற்சிகள் மூலம் வெளிப்படைத்தன்மை மற்றும் புதுமைகளை செய்வதை அரசு எளிதாக்கி வருவதாக ஜிதேந்தர் சிங் தெரிவித்தார். அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களில் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி உட்பட முப்பத்தோரு பேரின் அடையாளங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்களை அடையாளம் காண்பதற்கான டிஎன்ஏ எனப்படும் மரபணு சோதனை நடைமுறைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதுவரை முப்பத்தோரு பேரின் டிஎன்ஏ மாதிரிகள் உறுதி செய்யப்பட்டு பனிரெண்டு பேரின் உடல்கள் அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக குஜராத் அரசு தெரிவித்துள்ளது. விபத்தில் காலமான குஜராத் மாநில முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியின் டிஎன்ஏ சோதனை உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே அடையாளம் காணப்பட்ட உடல்களை எடுத்துச் செல்வதற்கான உதவிகளை குடும்பத்தினருக்கு செய்து கொடுக்கும் ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகின்றன. உத்தராகண்ட் மாநிலத்தில் இன்று காலை ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளானதில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் ஆறு பேர் பக்தர்கள். ருத்ரபிரயாக் மாவட்டத்தில் கௌரிகுண்டு எனும் இடத்தில் உள்ள கார்குன்று பகுதியில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. கேதார்நாத் சென்று வழிபட்ட பின்னர் ஆறு பக்தர்களுடன் குப்த்காசிக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது மோசமான வானிலை காரணமாக ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கியது. தகவல் கிடைத்ததும் தேசிய பேரிடர் மீட்பு படை மற்றும் மாநில பேரிடர் மீட்பு படையைச் சேர்ந்த குழுக்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டு மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டனர். முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி விபத்து குறித்து ஆழ்ந்த வேதனை தெரிவித்துள்ளார். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஹெலிகாப்டரை விமானி அவசரமாக தரையிறக்கியதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் பெரும் போராக மூளும் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதில் ஏராளமானோர் கொல்லப்பட்டனர். முக்கிய ராணுவ அதிகாரிகள் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடியாக ஈரானும் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை தீவிரப்படுத்தியது.
இதில் இஸ்ரேல் கட்டடங்கள் சேதமடைந்தன. இதற்கிடையே இன்று காலை ஈரான் தலைநகர் தெஹ்ரான் அருகே உள்ள ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதனால் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் தீப்பற்றி எரிந்தது. கரிய தீப்பிழம்புகள் விண்ணை முட்டும் அளவுக்கு பரவியது. ஈரான் பாதுகாப்பு அமைச்சக கட்டிடத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் சிறிய அளவுக்கு சேதம் ஏற்பட்டதாக செய்தி ஏஜென்சி ஒன்று தெரிவித்துள்ளது. இதனிடையே இஸ்ரேல் மீது ஈரான் பதில் தாக்குதல் நடத்தியது. இன்று அதிகாலையில் தலைநகர் டெல் அவிவ், ஜெருசலம் நகரங்கள் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இதில் பல ஏவுகணைகள் இடைமறித்து தடுக்கப்பட்டதாக ஈரான் தெரிவித்தது. அதே சமயம் சில ஏவுகணைகள் இலக்கை தாக்கியதால் கட்டடங்கள் சேதமடைந்தன. மேற்கு ஆசியாவில் பதற்றத்தை தணிப்பது குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஆகியோர் தொலைபேசி மூலம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். மேலும் ரஷ்யா யுக்ரைன் இடையே நடைபெற்று வரும் அமைதி பேச்சுக்களை தீவிரப்படுத்த இசைவு தெரிவித்த இரு தலைவர்களும் இஸ்ரேல் ஈரான் மோதலுக்கு முடிவு கட்டுவது அவசியம் என்றும் தெரிவித்துள்ளனர். தூதரக உறவுகள் மூலம் மோதலுக்கு தீர்வு காண வேண்டியது அவசியம் என்று ட்ரம்ப் வலியுறுத்தினார். ஈரானுடன் அணுசக்தி ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க வேண்டும் என்ற விருப்பத்தை இரு தலைவர்களும் வெளியிட்டனர். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
பேசிக்கொண்டே இருந்தேன். காமராஜர் வந்துவிட்டார். அவர் மேடைக்கு வருகிறப்போ நான் நிறுத்திவிட்டேன். நிறுத்திய பிறகு இவ்வளோ நேரம் பேசினான்னு, தமிழ் அருவியாக கொட்டனான்னு, இவன் தான் தமிழ் அருவின்னு என்று திரும்ப திரும்ப சொன்னார். அண்ணாவின் தோல்வி ஒரு இயக்கத்தின் தோல்வி, காமராஜரின் தோல்வி இந்த இனத்திற்கான தோல்வி. என்ன இன்றைக்கு இருக்கிற வள்ளுவர் கோட்டம் பகுதி தொடங்கி காமராஜர் வீடு வரை வழியெங்கும் பெண் மக்களும் ஆண் மக்களும் கண்ணீர் ததும்ப மார்பில் அறைந்தபடி அப்படி ஒரு துயர கோலத்தை நீங்கள் எங்கேயும் சந்தித்திருக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி வரையில் நீங்கள் எதை சொன்னாலும் அது உண்மையாக இருக்காது. இப்பொழுதே ஒரு கூட்டணி உருவாக்கப்படலாம். உருவாக்கப்படுகிற கூட்டணியில் அப்படி அவர்கள் தொடர்வார்களா என்பது ஐயத்திற்குரியது. அதற்கு பெயர்தான் அரசியல்.
செய்திகள் தொடர்கின்றன. சத்தீஸ்கர் மாநிலத்தில் கிரிக்கெட் சர்வதேச போட்டிகள் உள்ளிட்ட தேசிய செய்திகளின் தொகுப்பை தற்போது பார்க்கலாம். சத்தீஸ்கர் மாநிலத்தில் கிரிக்கெட்டை பிரபலப்படுத்தும் வகையில் சர்வதேச போட்டிகள் நடத்தப்படும் என இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லா தெரிவித்துள்ளார். ராய்ப்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியா தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையே ஒரு போட்டியும் இந்தியா நியூசிலாந்துக்கு இடையே மற்றொரு போட்டியும் நடத்தப்படும் என தெரிவித்தார். இதன் மூலம் இளைஞர்கள் மத்தியில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் கிரிக்கெட் போட்டிகள் பிரபலமடைந்து பெரும் வரவேற்பை பெறும் என சுக்லா நம்பிக்கை தெரிவித்தார். ஒடிசா மாநிலத்தில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட மாவோயிஸ்ட் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த சம்பவத்தில் ஏராளமான வெடிபொருட்களும் கொள்ளையடிக்கப்பட்டன. இது தொடர்பாக விசாரிக்க அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு தற்போது ஜார்ஜ் முண்டா என்பவரை கைது செய்துள்ளது. அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். தில்லியில் மின்சாரம் தாக்கி இரண்டு பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தில்லி ஆர்கேபுரம் பகுதியில் இந்த சோக சம்பவம் நிகழ்ந்துள்ளது. கனமழை பெய்தபோது அப்பகுதியில் இருந்த மரம் ஒன்று சரிந்து மின்கம்பத்தின் மீது விழுந்தது. அப்போது சாலையில் சென்று கொண்டிருந்த இரண்டு பேர் மற்றும் நாய்கள் மீது மின்சாரம் பாய்ந்ததாக கூறப்படுகிறது. இதில் இரண்டு பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இதையடுத்து விரைந்து சென்ற தீயணைப்பு படையினர் இறந்தவர்களின் உடலை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். நீட் நுழைவுத் தேர்வில் மணிப்பூர் மாநிலத்தைச் சேர்ந்த எர்வின் தொன்னூற்று ஒன்பது புள்ளி எட்டு இரண்டு சதவீத மதிப்பெண்களை பெற்று அம்மாநிலத்தில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றுள்ளார். நீட் தேர்வில் முதல் மாணவராக தேர்ச்சி பெறுவேன் என்று தாம் நினைக்கவில்லை என அந்த மாணவர் கூறியுள்ளார். பொறியியல் படிப்பில் சேர வேண்டும் என்று முதலில் நினைத்ததாகவும் பின்னர் மருத்துவ படிப்பில் சேர ஆர்வம் கொண்டு நீட் தேர்வை எழுதியதாகவும் அதற்கு தற்போது நல்ல பலன் கிடைத்திருப்பதாகவும் எர்வின் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலத்தில் பணிபுரியும் பொறியாளர்களுக்கு பயிற்சி அளிக்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என அம்மாநில முதலமைச்சர் அசோக் சௌத்ரி தெரிவித்துள்ளார். பாலங்கள், அரசு கட்டிடங்கள் தரமுடன் கட்டப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் அது தொடர்பாக கட்டிட பொறியாளர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும் என அவர் கூறினார். இதன் மூலம் பாலங்கள் இடிந்து விழுவது, கட்டிடங்கள் சேதமடைவது தவிர்க்கப்படும் என அமைச்சர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சியில் பங்கேற்க இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக வந்த குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. புதுதில்லியிலிருந்து தனி விமானம் மூலம் சென்னை வந்தபோது விமான நிலையத்தில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி உள்ளிட்டோர் வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி சென்ற ஜெக்தீப் தங்கருக்கு விமான நிலையத்தில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி பொன்னாடை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வரவேற்றனர். வரவேற்பு நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார் உள்ளிட்டோரும் பங்கேற்றனர்.
நாளை ஜிப்மரில் நடைபெறும் தேசத்தை கட்டி எழுப்புவதில் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை என்ற கருத்தரங்கில் குடியரசு துணைத் தலைவர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். மேலும் நாளை மறுநாள் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் அவர் மாணவர்கள், ஆசிரியர்களுடன் கலந்துரையாடுகிறார். தமிழ் மொழியின் பாரம்பரியம் தொடர்ந்து நீடிக்க வேண்டுமென தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் ஆளுநரின் எண்ணி துணிக பகுதி பதினெட்டு உலகத் தமிழ் ஆளுமைகளுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய ஆளுநர் ஆர் என் ரவி உலகில் மிக பழமையாக வாழும் மொழியாக தமிழ் இருந்து வருவதாக கூறினார். தமிழ் மொழி பெருமை கொள்ளும் ஆளுமை கொண்டது என்றும் இந்தியா தமிழ் மொழியை பெருமையாக கருதுகிறது என்றும் தெரிவித்தார். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தமிழ் மொழி பல்வேறு சவால்களை சந்தித்ததாக குறிப்பிட்ட ஆளுநர் தமிழ் மொழியை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல மத்திய அரசு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் கூறினார்.
Kamban knows the heartbeat of Tamil. Pick up his one verse, pick up his one verse, sing it repeatedly. These are his words. These are T K C's words. Sing it repeatedly and you will feel the heartbeat of language, Tamil, and you will hear its rhythm into the throb of your pulse. This lives in our heart. All these countries, they have been flourishing in science and technology without English, in their own mother tongue. Why can't we in our country do it in our own language?
கடந்த நான்கு ஆண்டுகளில் இடைநிற்றலே இல்லாத மாநிலமாக தமிழ்நாட்டை உயர்த்தியுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் இந்த நிலை தொடர அர்ப்பணிப்புடன் பணியாற்றிய பள்ளிக்கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ், அதிகாரிகள், ஆசிரியர்கள் ஆகியோருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அனைத்து பகுதிகளிலும் பள்ளி செல்லாத மாணவர்கள் இருந்தால் அவர்களை கண்டறிந்து கல்வியை விஞ்சிய செல்வம் எதுவும் இல்லை என்று அவர்களுக்கு உணர்த்துமாறு ஆசிரியர்களை அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். காலை உணவு திட்டம், நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்களை எடுத்துக் கூறி மாணவர்களை பள்ளியில் சேர்க்க பொதுமக்களும் ஆசிரியர்களும் முன்வர வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்பதை உறுதி செய்வோம் என்றும் அவர் கூறியுள்ளார்.
பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் ஆளுநர்களுக்கு மட்டுமே உள்ளது என மகாராஷ்டிர ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். சேலத்தில் இன்று மகாராஷ்டிர மாநில சககார் பாரதி கூட்டுறவு அமைப்பின் ஆண்டு விழாவை தொடங்கி வைத்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சி பி ராதாகிருஷ்ணன், பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் ஆளுநர்களுக்கு மட்டுமே உள்ளதாக உச்சநீதிமன்றம் உறுதி செய்திருப்பதாக கூறினார். மத்திய அரசுடன் மாநில அரசுகள் ஒருங்கிணைந்து செயல்படுவதன் மூலமே உண்மையான வளர்ச்சி கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பிலே ஆளுநருக்குத்தான் சர்வகலாசாலையினுடைய துணைவேந்தர்களை நியமிக்கின்ற அதிகாரம் இருக்கிறது என்பதை தெளிவாக சொன்னார்கள். இப்பொழுது அரசு பத்து பதினைந்து விஷயங்களை எடுத்துக்கொண்டு சென்றது. இந்த பத்து பதினைந்து விஷயங்களில் ஒன்றாக ஒரு ஆளுநர் என்பவர் ஒரு சட்டசபை தீர்மானத்தை தன்னிடத்தில் எத்தனை நாளைக்கு வைத்துக் கொள்ளலாம் என்பதை பற்றி ஒரு கால வரம்பு இருக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறது. என்னை பொறுத்தளவில் துணைவேந்தர்களுடைய நியமனம் என்பது ஆளுநர்களுடைய உரிமைக்கு அதிகாரத்துக்கும் உட்பட்டதுதான். அதுல தேவையற்ற மாற்றத்தை செய்யக்கூடாது என்று நான் கருதுகிறேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறும் சட்டப்பேரவை தேர்தலுக்கு பாஜக தயாராக உள்ளதாக அக்கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். மதுரையில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாடு தொடர்பான ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக விழுப்புரம் வருகை தந்த அவர், மறைந்த முன்னாள் அமைச்சர் ஏ கோவிந்தசாமியின் நூற்றி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், தேசிய ஜனநாயக கூட்டணியின் தமிழக தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான் என்று கூறினார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் மேலும் பல கட்சிகள் இணைய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
எங்களுக்கு நாங்கள் வந்து தேர்தலுக்கு தயாராக இருக்கிறோம். கூட்டணியெல்லாம் பேசி முடிப்போம். எங்களுடைய கூட்டணியுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாடு தலைவர் திரு இபிஎஸ் அவர்கள், அவர்கள் முதலமைச்சர்.
தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையமான டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் மற்றும் குரூப் ஒன் ஏ முதல்நிலை போட்டித் தேர்வு இன்று நடைபெற்றது. சார் ஆட்சியர், துணை காவல் கண்காணிப்பாளர், வணிக வரி உதவி ஆணையர், ஊரக வளர்ச்சி உதவி இயக்குநர் உட்பட எழுபது காலியிடங்களை நிரப்ப குரூப் ஒன் தேர்வு மாநிலம் முழுவதும் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்று தொன்னூற்றாறு பேர் எழுதுகின்றனர். மொத்தம் நாற்பத்தி நான்கு இடங்களில் நடைபெற்ற தேர்வை கண்காணிக்கும் பணியில் தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு பேர் ஈடுபட்டுள்ளனர்.
இதனிடையே சென்னை எழும்பூரில் தேர்வு மையங்களில் நேரில் ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய டிஎன்பிஎஸ்சி தலைவர் பிரபாகர், இந்த தேர்வுகளின் முடிவுகள் இரண்டு மாதத்தில் வெளியிடப்படும் என்று தெரிவித்தார். குரூப் போர் தேர்வுக்கு காலி பணியிடங்கள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்றும் அவர் கூறினார்.
இதுவரைக்கும் கடந்த ஆண்டில் பத்தாயிரத்தி எழுநூற்றி ஒரு பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருக்குது. இந்த ஆண்டு ஜனவரியிலிருந்து இன்று வரைக்கும் ஏறக்குறைய பத்தாயிரத்தி இரநூத்தி இருபத்தேழு பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இப்போ நம்ம இனிமே அறிவிக்கக்கூடிய தேர்வுகள், இப்போ நடந்து கொண்டிருக்கிற தேர்வு தேர்வுகள் இதெல்லாம் முடிந்து ஏறக்குறைய இன்னும் ஒரு பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தொரு பேருக்கு நம்ம வேலைவாய்ப்பு வழங்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த தேர்வுகள் எல்லாம் திட்டமிட்டபடி அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்தால் குறித்த நேரத்தில் நடத்தப்பட்டு முடிவுகளும் குறித்த நேரத்தில் வெளியிடப்பட்டு வருகின்றன. இன்றைய தேர்வு பொறுத்தவரை நம்ம ஒரு எளிமைப்படுத்தப்பட்ட ஓஎம்ஆர் ஷீட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். மாணவர்கள் அதை எளிதாக அந்த தங்களுடைய விடையை பூர்த்தி செய்யுமாறு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதனால் இது ஒரு பயனுள்ள முயற்சியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
இனி வருவது மாநில செய்திகள். கோவை அரசு மருத்துவமனையில் புதுப்பிக்கப்பட்ட மனநல அவசர சிகிச்சை மற்றும் மீள் மையம், பச்சிளம் குழந்தைகளுக்கான பிரிவு ஆகியவற்றை அமைச்சர் மா சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த மருத்துவமனையில் நாள்தோறும் ஐந்தாயிரம் புறநோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கும் வகையில் தரம் உயர்த்தப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். மேலும் நீட் மதிப்பெண் அடிப்படையில் விரைவில் கலந்தாய்வு நடத்தப்பட உள்ளதாகவும், தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கு மனநல ஆலோசனை வழங்கும் திட்டம் நாளை சென்னையில் தொடங்கப்பட இருப்பதாகவும் அமைச்சர் அறிவித்தார். பழனி முருகன் கோயில் கிரி வீதிகளில் தனியார் வாகனங்கள் செல்ல நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இதனால் கோயில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு பேட்டரி கார்கள் இலவசமாக இயக்கப்பட்டு வருகின்றன. பக்தர்களின் வருகை அதிகமாக காணப்படுவதால் கூடுதலாக பேட்டரி கார்கள் தனியார் நிறுவனங்கள் சார்பில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வாகனங்களை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி தொடங்கி வைத்தார். மேலும் கோயில் பற்றி தகவல்களை தெரிந்து கொள்ளும் வகையில் பெரிய அளவிலான எல்இடி திரையையும் அமைச்சர் தொடங்கி வைத்தார். டாஸ்மாக்கின் ஊழல் மையமாக இருந்த கரூர் தற்போது மணல் கொள்ளையின் மையமாக உள்ளதாக பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார். பிரதமர் narendramodi யின் பதினோரு ஆண்டுகால ஆட்சியின் சாதனைகள் விளக்க கூட்டங்கள், முருக பக்தர்கள் மாநாடு குறித்த ஆலோசனைக் கூட்டம் கரூர் மாவட்ட பாஜக அலுவலகத்தில் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் நடைபெற்றுள்ள குற்ற சம்பவங்கள் குறித்து டிஜிபி அறிக்கை அளிக்க வேண்டும் என தெரிவித்தார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள அக்கரை கொடிவேரி பாலம் அருகே பங்களாபுதூர் காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அங்கு இருசக்கர வாகனத்துடன் நின்று கொண்டிருந்த இருவர் காவல்துறையினரை கண்டதும் தப்பி ஓடிய போது ஒருவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் கள்ள நோட்டுகள் வைத்திருந்தது தெரிய வந்தது.
ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கள்ளநோட்டுகளை புழக்கத்தில் விட முயற்சி செய்ததாக விசாரணையில் தெரிய வந்தது. அவரை கைது செய்து மூன்று லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரம் ரூபாய் கள்ளநோட்டுகளை பறிமுதல் செய்தனர். தலைமறைவாக உள்ள மற்றொரு நபரை தேடி வருகின்றனர். காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் சன்னதி தெருவில் உள்ள தனியார் விடுதியில் பாரத பிரதமர் மோடியின் பதினோரு ஆண்டு சாதனை விளக்க செய்தியாளர் கூட்டத்தில் பாஜக ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு தலைவர் நாச்சியப்பன் பங்கேற்று விளக்கினார். முத்ரா கடன் உதவி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களால் ஏராளமான மக்கள் பயனடைந்து வருவதாக அவர் தெரிவித்தார். பிரதமர் narendramodi யின் சாதனைகளை கிராமங்கள் தோறும் திண்ணை பிரச்சாரம் மூலம் எடுத்துரைத்து சிறந்த ஆட்சி மேற்கொள்வதை தெரிவிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். அமெரிக்க ராணுவத்தின் இருநூற்று ஐம்பதாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு வாஷிங்டனில் நடைபெற்ற பிரம்மாண்ட ராணுவ அணிவகுப்பு மரியாதையை அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஏற்றுக்கொண்டார். அமெரிக்க ராணுவத்தின் டாங்கிகள் உட்பட நூற்று ஐம்பது போர் வாகனங்களுடன் சீருடை அணிந்த சுமார் ஏழாயிரம் படை வீரர்களும் இந்த அணிவகுப்பில் பங்கேற்றனர்.
Organization is the United States Army Band, Pershing's Own.
இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வானிலை முன்னறிவிப்பு வந்ததன் காரணமாக திட்டமிட்ட நேரத்திற்கு முன்னதாகவே வானவேடிக்கை நிகழ்ச்சி மாற்றப்பட்டது.
Today, Pershing's Own is playing a melody entitled The Army Goes Rolling Along. This was actually written in nineteen oh eight by the then Lieutenant Edmund Louis Snitz Gruber, which uh, was a descendant of Franz Gruber, who composed Silent Night. It was originally written to be the fifth Artillery Regimental song entitled The Caissons Go Rolling Along. And
வாஷிங்டனில் நடைபெறவுள்ள ராணுவ அணிவகுப்புக்கு அழைக்கப்பட்டதாக பாகிஸ்தானின் ராணுவ தளபதி ஜெனரல் அசீம் முனீர் கூறியிருப்பதை அமெரிக்கா திட்டவட்டமாக மறுத்துள்ளது. பாகிஸ்தான் தளபதியின் கூற்று தவறானது என தெரிவித்துள்ள வெள்ளை மாளிகையின் அதிகாரி ஒருவர் வெளிநாடுகளின் ராணுவ தளபதிகள் இந்த அணிவகுப்புக்கு அழைக்கப்படவில்லை என்று கூறியுள்ளார். பாகிஸ்தானின் இந்த தவறான தகவல் இந்தியா அமெரிக்கா உறவுகளில் குழப்பத்தை ஏற்படுத்தும் முயற்சி என்று அமெரிக்க அதிகாரி கண்டனம் தெரிவித்துள்ளார். தென் அமெரிக்க நாடான பொலிவியாவின் பாரம்பரிய திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பெரும் சக்தியின் இறைவன் என்று அழைக்கப்படும் கிராண்ட் பவுடர் விழா பொலிவியாவின் லாபாஸ் நகரில் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தில் நடன கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள் மற்றும் பாடகர்கள் உட்பட ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்றனர். பொலிவிய கலாச்சாரத்தின் துடிப்பான காட்சியாக ஆண்டுதோறும் நடைபெறும் இந்த விழா கத்தோலிக்க நம்பிக்கைகளை பூர்வீக மரபுகளுடன் கலப்பதாகும். பங்கேற்பாளர்கள் வேலைப்பாடுகள் நிறைந்த உடைகளில் அலங்கரித்துக் கொண்டு இசை மற்றும் நடனத்துடன் பேரணியாக தெருவில் அணிவகுத்து சென்றனர்.
உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ஆர்யா போர்சே, அர்ஜுன் பாபுடா இணை தங்கப்பதக்கம் வென்றது. ஜெர்மனியின் முனிச் நகரில் நேற்று நடைபெற்ற பத்து மீட்டர் ஏர் ரைபிள் கலப்பு இரட்டையர் இறுதிப் போட்டியில் இந்தியா சீனாவை எதிர்கொண்டது. இதில் இந்திய இணை பதினேழு ஏழு என்ற புள்ளிக்கணக்கில் வெற்றி பெற்று தங்கப்பதக்கத்தை தட்டிச் சென்றது. சீனா வெள்ளி பதக்கத்தையும் நார்வே வெண்கல பதக்கத்தையும் வென்றன. இன்றுடன் நிறைவடைந்த இந்த போட்டியின் பதக்கப்பட்டியலில் இரண்டு தங்கம், இரண்டு வெண்கல பதக்கங்களுடன் இந்தியா மூன்றாவது இடத்தை பெற்றது. நீலகிரி மாவட்டத்திற்கு அதி கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அம்மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேற்கு திசை வேக மாறுபாடு காரணமாக கோயம்புத்தூரில் மிக கனமழை பெய்யும் என்றும் திருநெல்வேலி, திண்டுக்கல், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. மேலும் தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் மணிக்கு அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டிடி தமிழ்ச் செய்திகளை யூடியூபில் DD Tamil news என்ற சேனலிலும், முகநூலில் DD Tamil news என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD Tamil news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலிலும் தெரிவிக்கலாம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. தொடர்ந்து பாருங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியை. வணக்கம்.